நம்ம கோழி பண்ணையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில மரங்கள்லாம் வெட்டி எடுத்தாச்சுங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெயில் சரி நிழலுக்காக பிரச்சனை இல்லை. எதிர்காலத்தில் வந்து மழை வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரியே வச்சுருக்க முடியாது. அப்படிங்கிற காரணத்தினால இதுக்கு செட்டு போட ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அது போக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துட்டு இருக்க ஒரு ஐம்பது கோழி குஞ்சுகள் வந்து இப்போ ஒரு நாற்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து நம்ம ஃபுல் கவரடான இடத்துல வந்து வச்சுருந்தோம். அதை வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியே விட்டாச்சு. அந்த ஐம்பது கோழி குஞ்சுகளுமே வெளியே, அதாவது நம்ம வலைக்குள்ளேயே விட்டாச்சு, வெளியே போகாத அளவுக்கு விட்டாச்சு. அது போக அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கோழி குஞ்சுகள் வந்து வாங்கிட்டு இருந்தோம் இப்போ ரீசெண்டாக. அது அது கூட வந்து ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச், அதாவது பத்து கோழி பதினேழு கோழி அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அதை பார்த்திங்கன்னா நம்ம காக்கா இது தூக்கிட்டு போயிடும் அப்படிங்கிற காரணத்தினால கவரான ஃபுல்லாக கவராக இருக்கிற இடத்துல வந்து விட்டாச்சுங்க. பார்த்திங்கன்னா எல்லாமே அது இப்போ ஃபஸ்ட் டைமு உள்ளே விட்டதுனால அந்த மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து சின்ன இடத்துல தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது அந்தந்த டீமோட அதாவது பார்த்திங்கன்னா நின்றுட்டுருக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்ம வாத்து கோழி குஞ்சுகள் அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. பெரிய வாத்து சைஸ்க்கே பார்த்திங்கன்னா அதுவுமே வந்துருச்சுங்க. நம்ம நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா ஒரு மூணு குஞ்சு பொரிச்சிருந்தது. அதை வந்து ஏன்னா நாட்டுக்கோழி வந்து உள்ளே தான் விட்டுருந்தோம். அது வந்து அதெல்லாம் கொத்துறதுனால அங்கேயே விடக்கூடாதுன்ட்டு அதை தனியாக ஒரு இடத்துல விட்டாச்சு. அது போக பார்த்திங்கன்னா நம்ம கிளிமூக்கு கோழிகள் வந்து ஒரு நாலு பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அது பார்த்திங்கன்னா அது தனியாக வச்சுருக்கோம். பெருஞ்சாதி கோழி பார்த்திங்கன்னா அது வெளியே அது எல்லாத்து கூடயும் விளாண்டுட்டு தாங்க இருக்குது.